இப்ப மதுஹப் எடுத்து பாருங்க, மதுஹபுகள் அதுல குர்ஆன் வசனத்துக்கு முரணாகவே ஏராளமான சட்டங்கள் இருப்பதை நாம பார்க்கிறோம். உதாரணத்துக்கு ஒன்னு ரெண்டு மட்டும் நம்ம பார்ப்போமே. இப்ப திருமறை குர்ஆனிலையும் ஹதீஸ்லையும் பார்த்தீங்கன்னா மார்க்கம் நிறைய வணக்க வழிபாடுகளை சட்டத்திட்டங்களை சொல்லித் தருது. அதுல ஒரு சட்டம் என்ன அப்படின்னா, பஞ்சம் வறட்சி நிலவுகிற பொழுது மழை தொழுகையை nabigal nayagam ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது இருக்கிறாங்க. மழை வேண்டி அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யும் விதமாக ஒரு தொழுகையை திடலுக்கு சென்று ரசூலுல்லாஹ் செஞ்சிருக்கிறாங்க. இது ஆதாரப்பூர்வமான நபிமொழிகள்ல இடம்பெறக்கூடிய ஒரு சட்டம். ஆனால் மதுஹபு புத்தகம் சொல்லுகிறது, மதுஹபு சட்டம் சொல்லுகிறது, ஹனஃபி மதுஹபுனுடைய நூல் சட்டம் சொல்லுகிறது, இந்த மழை தொழுகை என்பதெல்லாம் மார்க்கத்துல ஒண்ணும் கிடையாது, மழை தொழுகை என்பது மார்க்கத்தில் இல்லை என்று ஹதீஸுக்கு நேர் எதிராக மதுஹபு சொல்லுது. மதுஹபு மார்க்க ஆதாரங்கிறாங்களே, இப்ப இதுல எதை பின்பற்றுவாங்க? ஹதீஸ் சொல்லுது மழை தொழுகை இருக்குதுன்னு, மதுஹபு சொல்லுது மழை தொழுகை இல்லைன்னு. இப்ப எதை பின்பற்றுவாங்க? எந்த அளவுக்கு quran and hadees மட்டும்தான் மார்க்க ஆதாரம் என்று நாம் நின்று விட்டால் இங்க நம்ம தடுமாற தேவையே இல்லை. இல்ல quran and hadees மட்டும் கிடையாது, இமாம்களுடைய கருத்துக்களும் மார்க்க ஆதாரம் தான், Nabi tholargalுடைய கருத்துக்களும் மார்க்க ஆதாரம் தான் என்று சொல்லுகிறார்களே, அவர்கள் ஹதீஸுக்கு முரணாகத்தான் சட்டம் எழுதி வைக்கிறாங்க. ஹதீஸுக்கு முரணாகத்தான் மழை தொழுகை இல்லை என்று நடைமுறையில இருக்கிறார்கள். ஏன்? எங்க இமாம் சொல்லிட்டாருங்கிறாங்க. அப்ப எங்க கொண்டு போய் வைக்கிறாங்க? அல்லாஹ் குர்ஆனிலே கேட்கிறானே, அம்லஹும் சுரக்கா ஷரஉ லஹும் மினத்தீன் மாலம் யஅதன் பிஹில்லா. அல்லாஹ் சொல்லாததை மார்க்க சட்டம் என்று சட்டம் இயற்றிக் கொள்ளுகிற இணை கடவுள்கள் அவர்களுக்கு இருக்கிறார்களா? அல்லாஹ் கேட்கிறான். நீங்க அவர் சொன்னா மார்க்கம், இவர் சொன்னா மார்க்கம், இந்த இமாம் சொன்னா மார்க்கம், அந்த இமாம் சொன்னா மார்க்கம், Nabi tholargalுடைய கருத்துக்கள் மார்க்கம்னு பின்பற்றீங்களே, அவர்களுக்கெல்லாம் ஏன் அதிகாரத்தை கொடுத்துட்டீங்களா? எனக்கு சமமாக்குறீங்களா? இணை கடவுள்களாக ஆக்குறீங்களான்னு அல்லாஹ் கேட்கிறானே. அதற்கு தகுந்தவாறு இன்றைக்கு இந்த மதுஹபுவாதிகள் என்கின்ற பெயரிலே ஹதீஸுக்கு நேர் மாற்றமாக போய்கிட்டு இருக்கிறாங்களே. இன்னும் தெளிவாக எல்லோரும் அறிந்து கொள்ளுகின்ற வகையில உதாரணம்னா, இன்னைக்கும் நீங்க ஹனஃபி மதுஹபு பள்ளிகளுக்கு போனீங்கன்னா மகரிபு தொழுகை இருக்குல்ல, மகரிபு தொழுகைக்கு பாங்கு டைம் போட்டிருப்பாங்க. உதாரணத்துக்கு 6:30 அப்படின்னு போட்டிருக்காங்கன்னு வைங்களேன், பாங்கு 6:30க்கு. இக்காமத்து இப்ப மற்ற பள்ளிகள்லாம் பார்த்தீங்கன்னா அதுல இருந்து ஒரு 10 நிமிடம் வச்சிருப்பாங்க. ஏன்? சுன்னத்து தொழுவதற்கு இடைவெளி விடணுங்கிறதுக்காக. ஆனா ஹனஃபி மதுஹபுனுடைய பள்ளிக்கு போய் பார்த்தீங்கன்னா உடனே எழுதி வச்சிருப்பாங்க 6:30க்கு பாங்கு, இக்காமத்து எப்ப? பாங்கு முடிஞ்ச உடனே. ஏன்? ஹனஃபி மதுஹபுனுடைய சட்டத்தின் அடிப்படையில மகரிபுக்கு முன் சுன்னத்து என்பது கிடையாது. அவர்களுடைய அதாவது ஹிதாயா என்ற புத்தகத்திலே எழுதி வச்சிருக்கிறாங்க, வலா யுத்தனஃபலு பஅதல் குருவி கப்லல் ஃபர்ல். சூரியன் மறைந்ததற்கு பின்னால் தொழக்கூடிய அந்த மகரிபு தொழுகைக்கு ஃபர்லுக்கு முன்னால, மகரிப் தொழுகையினுடைய ஃபர்லுக்கு முன்னால எந்த சுன்னத்தான தொழுகையும் கிடையாது. மகரிபுக்கு பாங்கு சொல்லிட்டாங்கன்னா நீங்க கடமையான தொழுகையை தான் நிறைவேற்றணும்னு ஹனஃபி மத்ஹபு நூல்ல எழுதி வச்சிருக்கிறாங்க. அதனாலதான் இன்றைக்கு ஹனஃபி மத்ஹபு பள்ளிகள்ல கேப் விட மாட்டாங்க பாங்குக்கு இக்காமத்துக்கும். பாங்கு சொன்னாங்களா உடனே மகரிபுனுடைய இக்காமத்து. ஆனா ஹதீஸ் என்ன சொல்லி தருது? nabigal nayagam ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு கட்டளையாகவே போடுறாங்க, மக்களுக்கு அறிவிப்பு செய்யறாங்க. சல்லு கபலல் மக்ரிப், சல்லு கபலல் மக்ரிப், சல்லு கபலல் மக்ரிப். மக்ரிபுக்கு முன்னால் நீங்கள் தொழுவுங்கள், மக்ரிபுக்கு முன்னால் தொழுவுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மக்களுக்கு வலியுறுத்தி சொன்ன ஒரு சுன்னத்தாக, அதிகம் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மக்களுக்கு வலியுறுத்தி சொன்ன ஒரு சுன்னத் தொழுகையாக மக்ரிபுக்கு முன்னால் தொழுகின்ற 2 ரக்காத்து சுன்னத் தொழுகை இருக்கிறது. ஆதாரப்பூர்வமான சஹீஹான ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ்வுடைய கட்டளையாக வந்திருக்கும் பொழுது இன்றைக்கும் மதுஹபுவாதிகள் இமாம் சொல்லிட்டாரு, ஹிதாயா புத்தகத்தில் இருக்கிறது, மதுஹபு நூல்ல எழுதப்பட்டிருக்கிறது என்று சுன்னத் தொழுகையை புறக்கணித்து வராங்களே, இது இஸ்லாத்தின் அடிப்படைக்கு உகந்த கொள்கையா? அல்லாஹ் கேட்கிறான் இல்லையா, அத்துஅல்லிமுனல்லாஹ பீதீனிக்கும், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நீங்க அவனுக்கே கத்துக் கொடுக்குறீங்களா? இஸ்லாம்ங்கிறது அல்லாஹ்வுடைய மார்க்கம், இதுல எதை செய்யணும் செய்யக்கூடாது தெளிவாக உங்களுக்கு இறை செய்தியாக வழங்கப்பட்டு விட்டது, அதைத்தான் நீங்க பின்பற்றணும். இல்ல அவரு சொன்னாரு, இந்த இமாம் சொல்லியிருக்கிறாரு, ஹனஃபி மத்ஹப்ல சுன்னத் இல்லைன்னு எழுதி வச்சிருக்கிறாங்கன்னா அப்ப அல்லாஹ் சொன்னது தப்பா? அல்லாஹ்வுக்கே நீங்க மார்க்கத்தை கத்துக் கொடுக்கிறீங்களான்னு அல்லாஹ் கடுமையான எச்சரிக்கை வார்த்தையோடு சொல்லுகிறானே. அப்ப எவ்வளவு பெரிய இறைவனுடைய கண்டனத்துக்குரிய கொள்கை என்பதை நாமே இதிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். அப்ப இப்படி இந்த மதுஹபுகள் என்பது குர்ஆன் ஹதீஸுக்கு நேர் முரணான சட்டங்களை எழுதி வைத்திருக்கக்கூடிய நூல்களாக இருக்குது. இப்ப என்ன தெரியுமா கேட்பாங்க, இந்த வழிகெட்ட கொள்கையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் ஆதாரத்தை முன்வைக்கவே மாட்டாங்க. இப்ப நாம ஒவ்வொன்றுக்கும் ஆதாரம் சொன்னோம். குர்ஆன் ஹதீஸை மட்டும்தான் பின்பற்றணும். என்ன ஆதாரம்? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய வசனங்களை நம்முடைய உரையின் ஆரம்பத்திலேயே பட்டியலாக சொன்னோம். irai seidhi மட்டும்தான் பின்பற்றுவதற்கு தகுதியான செய்தி என்பதற்கு நூற்றுக்கணக்கான குர்ஆன் வசனங்கள் இருக்கிறது. ஆதாரங்களை சொன்னோம்ல. இது மாதிரி Nabi tholargalai பின்பற்றணும்னு சொல்றவங்களோ, இமாம்களை பின்பற்றணும்னு சொல்றவங்களோ, மதுஹபுகளை பின்பற்றணும்னு சொல்றவங்களோ, இவங்களை எல்லாம் பின்பற்றுறதுக்கு என்னப்பா ஆதாரம்? இவர்கள்ட்ட 1000 தவறுகள் இருக்கிற மனித கருத்துக்களை மார்க்கமாக்கணும்னு போய் இருந்தா குர்ஆன் ஹதீஸுக்கே நம்ம முரணாவா போய் விழ வேண்டியதாக இருக்குமே. இப்படி எல்லாம் கேட்டா அப்பையும் நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி வழிகேட்டின் பிறப்பிடமாக இருக்கிற நேசத்தையும் பாசத்தையும் சென்டிமெண்ட்டையும் தான் கொண்டு வருவாங்க. எப்படி கொண்டு வருவாங்க தெரியுமா? அப்படின்னா அந்த இமாம்கள்லாம் தப்பு செஞ்சுட்டாங்கன்னு சொல்றீங்களா? இஸ்லாத்துக்காக ஷாஃபி இமாம் எவ்வளவு பாடுபட்டிருக்கிறாரு, இமாம் அபூ ஹனீஃபா எவ்வளவு பாடுபட்டிருக்கிறாரு, Nabi tholargal எவ்வளவு தியாகம் செஞ்சிருக்கிறாங்க, அவங்க எல்லாம் பிதஅத்து செஞ்சுட்டாங்கன்னு சொல்றீங்களா? அவங்க எல்லாம் தவறு செஞ்சுட்டாங்கன்னு சொல்றீங்களா? அவங்க எல்லாம் பாவிகள் என்று சொல்றீங்களான்னு நம்மள்ட்ட ஒரு கேள்வி கேட்பாங்க. இதுவும் வழிகேடர்களுடைய வழிமுறை. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனிடத்தில் போய் பிரச்சாரம் செய்யறாங்க. என்ன பிரச்சாரம்? அவன் சொல்லுகிறான், நான் தான் கடவுள்ங்கிறான். அன ரப்புக்கும் அலா, நான் தான் கடவுள்ங்கிறான். மூசா நபி ஒரு கொள்கையை முன்வைக்கிறாங்க, நீ எல்லாம் கடவுள் இல்ல, அல்லாஹ் தான் கடவுள், இறைவன் என்பவன் அல்லாஹ் ஒருவன் தான் என்கின்ற கொள்கையை மூசா நபி அவர்கள் முன்வைக்கிறாங்க. இதற்கு பதில் சொல்ல முடியாதவன் அந்த ஃபிரௌன் என்ன முன்வைக்கிறான் தெரியுமா? ஃபமா பாலுல் குரூன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி மௌத்தா போனாங்களே நம்முடைய முன்னோர்கள், அவர்களுக்கெல்லாம் அல்லாஹ் பத்தியே தெரியலையே, அவங்க அப்பெல்லாம் தப்புல இருந்தாங்களா, அப்ப அவங்க எல்லாம் நரகவாதிகளா அப்படின்னு கேட்கிறான். ஏன் கேட்கிறான்? சுற்றி இருந்த மக்களை தூண்டி விடுவதற்காக, அவர்களை அவர்களுடைய சென்டிமெண்ட் தூண்டுவதற்காக. இந்த நேரத்துல மூசா நபி ஆமா அவங்க எல்லாம் நரகத்துக்குரியவங்க தான் சொல்லிட்டாங்கன்னு வைங்களேன். அப்படி சொல்லல மூசா நபி. அப்படி சொல்லிட்டாங்கன்னா அந்த வார்த்தையை மூசா நபிக்கு எதிராக திருப்ப வேண்டும் என்பதற்காக ஒரு சென்டிமெண்ட்டை தூண்டி விடுறான் ஃபிரௌன். அப்படின்னா முன்னோர்களுடைய நிலைமையெல்லாம் என்ன? மூதாதையர்கள் நரகத்துக்கு போவாங்கன்னு சொல்றீங்களா? அவர்கள் எல்லாம் வழிகேடர்கள் சொல்றீங்களா அப்படின்னு கேட்கிறான். இன்னைக்கு அதைத்தான் இந்த மதுஹபுவாதிகளும் சலஃபிகள் தங்களை சொல்லக்கூடியவர்களும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. என்னப்ப ஆதாரம்? குர்ஆன் ஹதீஸை பின்பற்றுறதுக்கு ஆதாரம் சொல்றோம்ல, அது மாதிரி நபித்தோழரை பின்பற்றுறதுக்கு ஆதாரம் சொல்லு, இமாம்களை பின்பற்றுவதற்கு ஆதாரம் சொல்லு, அவர்களுடைய கருத்துக்களுக்கு மாற்று கருத்து கொள்ளக்கூடாதுங்கிறதுக்கு ஆதாரம் சொல்லுன்னு கேட்டா அப்ப அவங்க எல்லாம் தப்புல இருந்தாங்கன்னு சொல்றீங்களா பாங்க. இதுக்கு மூசா நபி அவர்கள் கொடுத்த பதில் தான் பொருத்தமான பதில். மூசா நபி அவர்கள் அவர்கள் குறித்து எந்த முடிவையுமே சொல்லல. என்ன தெரியுமா சொன்னாங்க? அது பற்றி இல்முஹா இந்த ரப்பி, அவங்கள பத்தி ஞானம் அல்லாஹ் பாத்துக்குவான். அவங்க சொர்க்கவாசியா நரகவாசியா, அவங்களுக்கு நன்மையா தீமையா, அவங்க செஞ்சது சரியா தப்பா, இதையெல்லாம் அல்லாஹ் பாத்துக்குவான். அதுக்குள்ள நம்ம போக தேவையில்லை, நம்ம கொள்கை சரியா தப்பா அதுக்குள்ள வாங்கன்னு ஃபிரௌனை அழைச்சிட்டு வந்தாங்க. இதைத்தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய வழிகெட்ட சிந்தனையை பிரச்சாரம் செய்கின்ற மதுஹபுவாதிகளும் சலபி கொள்கையினரும் அப்ப அவங்கெல்லாம் தப்பு செஞ்சிட்டீங்களான்னு ஒரு சென்டிமெண்ட்டை ஆதாரமாக கொண்டு வருவதை பார்க்கிறோம். அப்ப எங்கெல்லாம் ஆதாரம் திருமறை குர்ஆனிலிருந்தும் ஹதீஸ்களிலிருந்தும் முன்வைக்கப்படாமல் சென்டிமெண்ட்டும் நேசமும் மட்டும் முன்வைக்கப்படுகிறதோ அங்கேயே நாம் உஷாராகிக் கொள்ள வேண்டும். இது வழிகேட்டை நோக்கி அழைத்து செல்லுகிற கொள்கை.
இதுல ஆதாரம் இல்ல, உணர்ச்சி தான் இருக்குது. அவங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா? அவங்க எவ்வளவு பெரிய தியாகிகள் தெரியுமா? எவ்வளவு பெரிய சிறப்பிற்குரியவர்கள் தெரியுமா? அவங்க எவ்வளவு பெரிய புகழுக்குரியவர்கள் தெரியுமா? இறைவனுடைய திருப்பொருத்தத்திற்குரியவர்கள் தெரியுமான்னு சிறப்புகளாக பட்டியலிடப்பட்டால் இந்த கொள்கையில் ஆதாரம் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் இன்றைக்கு மதுஹபுவாதிகள்கிட்டையும் salafi கொள்கையினரிடத்திலையும் இருக்கிறது. அடுத்தது பாருங்க, திருமறை குர்ஆன் இன்னொரு அடிப்படையும் நமக்கு கற்றுத் தருகிறது. என்ன அடிப்படை? நாம் ஒரு விஷயத்தை பின்பற்றும் பொழுது, ஒரு சட்டத்தை பின்பற்றும் பொழுது, மார்க்கம் என்று ஒன்றை நாம் செய்யும் பொழுது, அதற்கு அல்லாஹ்விடத்தில் நாம் சொல்வதற்கு, அல்லாஹ்விடத்தில் நாம் செய்தது குறித்து பேசுவதற்கு மறுமை நாளிலே நிறுத்தப்படும் பொழுது ஆதாரத்தை தான் கை காட்ட வேண்டுமே தவிர ஆட்களை கை காட்டவே கூடாது. இது இஸ்லாம் கற்றுத் தருகிற அடிப்படை. மறுமையில நமக்கு அல்லாஹ் கேட்கிறான், மஹரிபுக்கு முன்னாடி சுன்னத் தொழுது இல்ல, எந்த அடிப்படையில தொழுத? அல்லாஹ் இந்த இருக்க ஹதீஸ் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எங்களுக்கு கட்டளை போட்டாங்க, அந்த ஹதீஸை நான் படிச்சேன், அந்த ஹதீஸ்ல மஹரிபு தொழுகுமாறு எனக்கு கட்டளையிடப்பட்டிருந்துச்சு, அதனால நான் தொழுதேன் இப்படின்னு சொன்னா இந்த ஆதாரத்தை நாம் முன்வைத்தால் நாம மறுமையில தப்பிச்சுக்கலாம். நபர்களை முன்னிறுத்தணும்னு வைங்க, ஆதாரத்தை குர்ஆனின் ஹதீஸ் என்கின்ற ஆதாரத்தை முன்வைக்காமல் நபர்களை கை காட்டணும்னா, அல்லாஹ் எனக்கு ஒண்ணுமே தெரியாது, எனக்கு எதுவுமே தெரியாது, நான் குர்ஆனையும் பார்க்கல ஹதீஸையும் பார்க்கல, இதோ அபூ ஹனீஃபா இமாம் சொல்லி தந்தாரு அதனால நான் செஞ்சேன், இப்படி நபர்களை கை காட்டணும்னு வைங்க, அதுக்கு அல்லாஹ்விடத்துல எந்த மன்னிப்புமே கிடையாது, எந்தவித எக்ஸ்கியூஸுமே கிடையாது. அல்லாஹ்விடத்திலே அது தண்டனைக்குரிய பெரும் பாவமாக திருமறை குர்ஆன் நமக்கு எடுத்து சொல்லுது. அல்லாஹ்வுடைய முன்னிலையில் நாம் நிறுத்தப்படும் பொழுது நம் சார்பாக அல்லாஹ்விடத்தில் நாம் செய்ததற்கு திருமறை குர்ஆனிலிருந்தும் ஹதீஸ்களிலிருந்தும் ஆதாரங்கள் தான் எடுத்து சொல்லப்பட வேண்டுமே தவிர, இந்த நபர் செய்தார், அந்த நபர் செய்தார், நபி தோழர் செய்தார், இமாம் செய்தார் என்று நபர்களை கை காட்டினோம் என்றால் நம்முடைய சேரும் இடம் நரகமாக அமைந்தது. அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே இந்த அடிப்படையும் நமக்கு சொல்லித் தருகிறான். யௌம துகல்லபு உஜூஹுஹும் ஃபின்னார், நரகத்தில் சில முகங்கள் நாளை மறுமை நாளிலே போட்டு புரட்டப்படும். அவர்கள் சொல்வார்கள், யா லைத்தனா அத்தஅன அல்லாஹ வ அத்தஅன ரசூலா. உலகத்துல நான் வாழ்ந்தப்ப Allah ரசூலுக்கு மட்டும் கட்டுப்பட்டு இருக்கணும். Allah ரசூலுக்கு மட்டும் கட்டுப்பட்டு இருக்கணும்னா என்ன அர்த்தம்? குர்ஆன் ஹதீஸ்ங்கிற ஆதாரத்தின் அடிப்படையில் மட்டும் நான் நின்றிருக்க வேண்டும். அப்படி நான் நிக்கிறேன், அப்படி நான் இல்ல, குர்ஆன் ஹதீஸ் என்ற ஆதாரத்தின் அடிப்படையிலே என்னுடைய கொள்கையை அமைத்துக் கொள்ளவில்லை. இன்னா தஅனா சாதத்தனா வ குபரானா ஃபஅதல்லூன சபீலா. எங்களுடைய முன்னோர்களுக்கு நான் கட்டுப்பட்டேன், எங்களுடைய மூதாதையர்களுக்கு நான் கட்டுப்பட்டேன், அதனால நான் வழிகேட்டுல வீழ்ந்து நரகத்துல வந்து கிடக்கிறேன்.
நபர்களை கை காட்டினோம் என்றால், இவரை பின்பற்றின அவரை பின்பற்றின ஆட்களை கை காட்டினோம் என்றால் அல்லாஹ்விடத்தில் அது ஏற்றுக்கொள்ளப்படாது. நீ எந்த ஹதீஸ் அடிப்படையில பின்பற்றின, எந்த குர்ஆன் வசனத்தின் அடிப்படையில பின்பற்றின, அதை நாம் சிந்திக்கிறோம், அதை யோசிக்கிறோம், அதை ஆய்வு செய்கிறோம். அது ஒரு உண்மையிலேயே அல்லாஹ்வுடைய பார்வையில் தவறாகவே இருந்தால் கூட நமக்கு ஒரு கூலி அல்லாஹ் தந்துருவான். சரியாக இருந்தா ரெண்டு கூலி. நாம ஆய்வு செஞ்சது, நாம யோசிச்சு பார்த்தது, நம்முடைய சிந்தனையிலே அசை போட்டது அல்லாஹ்வுடைய பார்வையில் உண்மையிலேயே தவறாக இருந்தால் கூட அதற்கு ஒரு கூலியை அல்லாஹ் தந்து விடுவான். நாம தப்பா செஞ்சிருந்தா கூட ஒரு கூலி கிடைச்சிடும். எப்ப ஆதாரத்தை அல்லாஹ்ட்ட காட்டணும்னா, அந்த ஆதாரத்துல நாம தப்பா புரிஞ்சிருந்தா கூட ஒரு கூலி. ஆனா ஆளை கை காட்டணும்னு வைங்க, இந்த இவர் செஞ்சாரு, அபு ஹனீஃபா செஞ்சாரு, சாஃபி செஞ்சாரு, இப்னு உமர் செஞ்சாரு, அந்த Nabi tholar செஞ்சாரு, இந்த Nabi tholar செஞ்சாருன்னு ஆட்களை கை காட்டினோம்னா இவர்களை நான் பின்பற்ற சொன்னனா? இவர்களை மார்க்க ஆதாரமாக எடுக்க சொன்னனா? மார்க்க ஆதாரங்கிறது குர்ஆன் ஹதீஸ் தானே. அந்த அடிப்படையில தானே நின்னு இருக்கணும். அந்த அடிப்படையில நிக்காம இந்த மனிதர்களின் பின்னாலே ஏன் போன? நரகத்தில் போட்டு புரட்டும் பொழுதுதான் அந்த மனிதன் உணர்வானா, இன் அத்தாயன அல்லாஹ் வ அத்தாயன ரசூலா, நான் அல்லாஹ் ரசூல்னு மட்டும் நின்னு இருந்தா இந்த நரகத்துல விழுந்திருக்க மாட்டேன், இந்த நபர்கள் பின்னால போனதுனாலதான் இந்த நரகத்துல வந்து விழுந்தேன். அப்ப மார்க்கத்தின் அடிப்படை என்பது நாம் பின்பற்றக்கூடிய, நாம் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும், வணக்க வழிபாட்டுக்கும், சட்டத்திட்டத்துக்கும் குர்ஆன் ஹதீஸ் என்கின்ற ஆதாரத்தின் அடிப்படையில் நிற்க வேண்டுமே தவிர நபர்களை கை காட்டினோம் என்றால் அது நம்மை நாளை மறுமையிலே வழிகேட்டுக்கு அழைத்து சென்று விடும். அது யாராக இருந்தாலும் சரி. அபூபக்கரை நீங்க கை காட்டினீங்கன்னா அபூபக்கர் சொர்க்கத்துக்கு போயிடுவாரு. நாம அவர் பின்னாடியே நாம சொர்க்கத்துக்கு ஓடிட முடியாது. ஏன்? சொர்க்கத்துக்கு போகணுங்கிற நற்செய்தி அபூபக்கருக்கு தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொர்க்கத்துக்கு போயிடுவாரு. அவருக்கு அல்லாஹ் கொடுத்த நற்செய்தியின் காரணத்தினால் அவரிடத்தில் சில தவறுகள் மார்க்க ரீதியாக இருந்தால் கூட, மார்க்க ரீதியான தவறான முடிவுகளை அவர் எடுத்திருந்தால் கூட அல்லாஹ்வால் அவர் மன்னிக்கப்பட்டு அவர் சொர்க்கத்துக்கு போயிடுவாரு. நாம போய் நின்னுகிட்டு, யா அல்லாஹ், நான் அபூபக்கர் பின்னாடியே ஓடி வந்தேன், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்னெல்லாம் செஞ்சாரோ அதையெல்லாம் நானும் செஞ்சேன் அப்படின்னு போனா உன்னை யார் அவர் பின்னாடி வர சொன்னா? உன்னை யார் அவர் பின்னாடி யார் வர சொன்னா? அவருக்கு சொர்க்கம், அவர் சொர்க்கத்துக்கு போயிட்டாரு. அவருக்கு சொர்க்கம்னு நான் அப்பவே தீர்மானிச்சுட்டேன். அவர் தவறான எடுத்த முடிவை எல்லாம் கூட நான் மன்னிச்சுட்டேன். உன்னை யார் அவர் பின்னாடி வர சொன்னா? நான் சொன்னா? குர்ஆன்ல இருக்குதா? ஹதீஸ்ல இருக்குதா?
இப்படி அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை கை காட்டிட்டு, உமர் ரலியல்லாஹு அவர்களை கை காட்டிட்டு நாம போயிட முடியாது, அவர்கள் சென்று விடுவார்கள். நாம் அல்லாஹ்விடத்தில் தப்பிக்க வேண்டும் என்றால் குர்ஆன் ஹதீஸ் என்கின்ற அடிப்படையிலே தான் நிற்க வேண்டுமே தவிர, ஆதாரங்களுக்கு தான் கை காட்ட வேண்டுமே தவிர, நபர்களை நோக்கி நாம் கை காட்டி அல்லாஹ்விடத்தில் தப்பித்துக் கொள்ளவே முடியாது என்ற இந்த அடிப்படையையும் நாம தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இதெல்லாம் இந்த மதுஹபுகளுக்கும் salafi கொள்கைக்கும் எதிரான இஸ்லாம் சொல்லக்கூடிய அடிப்படையாக இருக்கு.